Microsoft வெளியாகியிருக்கும் ஒரே ஒரு Updateஆல் நாற்பது கோடி கணினிகள் குப்பைக்கு செல்லவிருக்கின்றன. கடந்த அக்டோபர் பதினான்காம் தேதி விண்டோஸ் டென்னுக்கான இலவச பாதுகாப்பு அம்சங்களை நிறுத்தப்போவதாக Microsoft நிறுவனம் அறிவித்திருந்தது. இதனால் பாதுகாப்பு மேம்படும் என அந்நிறுவனம் கூறுகிறது. இதனால் ஹார்ட்வேர் தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாத நாற்பது கோடி கணினிகளால் விண்டோஸ் லெவனுக்கு அப்கிரேட் செய்ய முடியாமல் போகும் சூழல் உருவாகியுள்ளது. இதில் சிக்கல் என்னவென்றால் இதுபோன்ற கணினிகள் தான் நாற்பது சதவீதம் பயன்பாட்டில் உள்ளன. அப்கிரேட் செய்ய முடியாத பயனர்கள் சைபர் தாக்குதல்களால் அதிகம் பாதிப்பை சந்திக்க நேரிடும். இதனால் ரைட் டு ரிப்பேர் பிரச்சார குழு Microsoft நிறுவனத்திற்கு ஒரு மனுவை அளித்துள்ளது. அதில் இலவச பாதுகாப்பு அம்சத்தை நிறுத்தினால் ஆயிரக்கணக்கான டன் மின் கழிவுகள் உருவாகும் என எச்சரித்துள்ளது. உலகளவில் வெறும் இருபத்தி இரண்டு சதவீத மின் கழிவுகள் மட்டுமே மறுசுழற்சி செய்யப்படுகின்றன. எனவே Microsoftஇன் இந்த முடிவு சுற்றுச்சூழல் இலக்குகளை அடைவதை மேலும் கடினமாக்கும். சரி, இதிலிருந்து பயனர்கள் எப்படி தப்பிக்கலாம்? பயனர்கள் விண்டோஸ் டென்னை தொடர்ந்து பயன்படுத்தலாம் அல்லது அதன் ஓஎஸ்ஐ மாற்றிக்கொள்ளலாம். இன்னும் ஓராண்டுக்கு கட்டணத்தை செலுத்தி பாதுகாப்பு அம்சங்களை புதுப்பிக்கும் திட்டத்தை Microsoft அறிமுகம் செய்துள்ளது. ஆனால் அதன் பிறகு விண்டோஸ் டென்னுக்கு அதிகாரப்பூர்வமாக எந்த அப்டேட்டும் இருக்காது. புதிய செயலிகள் மற்றும் சாதனங்கள் வேலை செய்வதை முற்றிலுமாக நிறுத்திக் கொள்ளும். அதன் பிறகு பயனர்கள் அதற்கான தீர்வுகளை கண்டறிந்தே ஆக வேண்டும். இது Microsoft பற்றியது மட்டுமல்ல, ஒருவரின் கணினி செயலிழப்பை யார் தீர்மானிப்பது என்னும் கேள்வியை சமூக ஆர்வலர்கள் முன்வைக்கின்றனர். மேலும் இந்த ஒற்றை அறிவிப்பு சுற்றுச்சூழலுக்கு பெரும் சவாலாக மாறவிருக்கிறது.